ஆனா நல்லா தகரத்தான் எல்லாம் அடிச்சிருக்கான் பாடா என்ன.
அண்மை காலங்களாக பல மர்ம பொருட்கள் கடல்ல இருக்கதை பார்க்கக்கூடிய வகையில இருக்குது. அந்த வகையில இன்றைக்கு அதிகாலையில ஒரு மர்ம பொருள் காணப்படுறதாக சொல்லப்படுது. எங்க அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா யாழ் வடமராட்சி நாகர்கோயில் பகுதியில ஒரு மர்ம வீடு கரையொதுங்கி இருக்குது. இந்த வீடு எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு பார்ப்போமா இருந்தா தாய்லாந்து, தாய்வான், மலேசியா, இந்தியால இருந்து இந்த வீடு வந்திருக்கலாம்னு நம்பப்படுது. இதற்கான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீட்டினுடைய அம்சம் முழுக்க முழுக்க பௌத்த சமயத்தை அடிப்படையாக வைத்து இருக்கதால இந்த வீடு அங்கிருந்து வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த மர்ம வீடை பார்வையிடுறதுக்காக பல மக்கள் வந்ததன் வண்ணமாக இருக்கிறாங்களாம்.
ஏய் சிக்னல் கையா அங்க மேல எங்க இருக்கு? ஆனா நல்லா தகரத்தான் எல்லாம் அடிச்சிருக்கான் பாடா என்ன. நான் விட மாட்டேன். நான் அவரோட கையை புத்தரிசில மட்டும்தான் எடுக்க சொல்லுவேன் பாருங்க. ஆ ஓ கிட்ட இல்ல மாலாட. நாகர்கோவில் கடற்கரையில் இன்று 15ஆம் தேதி அளவில் விடியற்காலை காலை 3 மணி அளவில் வீடு அடைந்தது.
யாரு அரைஞ்சிறாங்க? நான் இப்ப வர கிடந்தேன் ஐயா.